Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம எஸ்டிஆர் உலகநாயகன் kamalhaasan சார், அபிராமி, நாசர் மற்றும் சில பல பிரபலங்கள் நடித்து இப்போ பிரம்மாண்டமாக ரிலீஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க படம் தாங்க தக் லைஃப். இந்த திரைப்படத்துக்கான டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா மணிரத்னம் சார் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மட்டும் சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப ஆளாக வெயிட் பண்ணிருந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான ஃபஸ்ட்டு சிங்கிளோடைய தலைப்பை பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் ரிலீஸ் ஆன ஒரு சின்ன கிளிப்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா விண்வெளி நாயகா என அந்த டைட்டிலை வச்சிருக்க மாதிரி கூறப்படுகிறது. அந்த டைட்டில் கன்ஃபார்மாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்குங்க. இதை பற்றி நான் உங்களை கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிளை எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு. நெக்ஸ்ட் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி கிராண்டாக தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த தக் லைஃப் திரைப்படத்துக்கான ஃபஸ்ட்டு சிங்கிளுக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னோ மற்றும் உலகநாயகன் kamalhaasan சார் அவருடைய அப்கமிங் சம்மந்தமான மூவிஸ் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. இப்போ தாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.